நவம்பர் பத்தாம் தேதி டெல்லி செங்கோட்டைக்கு அருகே குண்டு வெடிப்பு. சுமார் பதிமூணு பதினஞ்சு பேர் அங்கே மரணமாகிறார்கள். பலரும் மருத்துவமனைகளில் அபாய கட்டத்தில் அனுமதிக்கப்படுகிறார்கள். நாட்டினுடைய உச்சகட்ட பாதுகாப்பு இருக்கிற தலைநகரத்தினுடைய மிக முக்கியமான இடத்தில் நடக்கிற ஒரு வெடிகுண்டு வெடிகுண்டு சம்பவம். என்ன நடந்தது தெரியுமா? எடுத்த உடனே ஒரு முஸ்லிம் டாக்டர்ஸ் ரெண்டு மூணு பேரை கைது பண்ணி அவர்கள் குண்டு வைத்ததை போன்று நாடு முழுவதும் அந்த படங்களை காட்டி விசாரணை முடியும் வரையாவது அல்லது நன்கு தெரியும் வரையாவது பொறுத்திருக்கலாம். ஊடகங்கள் தன்னுடைய பரபரப்புக்கு பஞ்சம் காட்டாத அந்த ஊடகங்கள் நிறைய வாந்தி எடுத்தது. அத்தனையும் மோசமான வாந்தி. இஸ்லாமிக் டெரரிசம் என்கிற வார்த்தையை கொண்டே பேசினார்கள் மதச்சார்புள்ள ஊடகங்கள். இந்த நாட்டில் அந்த அர்னால்டு போன்ற மிக நாயினும் கீழான எலும்பு துண்டுகளுக்கு அலைகிற ஊடகவியலாளர்கள் இஸ்லாமிக் டெரரிசம் என்ற வார்த்தையை பயன்படுத்தினார்கள். மருத்துவர்கள் எல்லாம் பங்கேற்று செய்த இந்த குண்டு வெடிப்பை வெள்ளைக்காலர் பயங்கரவாதம், ஒயிட் காலர்ஸ் டெரரிசம் என்று சொல்லி மிக மோசமான கெட்ட வார்த்தையில், தடித்த வார்த்தைகளில் அந்த குண்டு வெடிப்பை விமர்சித்தார்கள்.